அதே போல இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்குது. அந்த கட்சியில் இருக்கிற ஒருவரை இன்றைக்கு திமுக சேர்க்கிறாங்க. இதுதான் திமுக கூட்டணியுடைய லட்சணம். அதாவது ஸ்டாலின் பொய் தான் பேசுவார், ஆனால் இங்க இருக்கிற செந்தில் பாலாஜி பொய்யே முதலீடாக கொண்டவர் இந்த செந்தில் பாலாஜி. இன்றைக்கு 10 ரூபாய்னா அனைவருக்குமே தெரியும், தெரியுமில்ல? தமிழகத்தில் 6000 மதுக்கடைகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் டாஸ்மாக் கடையில் 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக கொடுத்து விலைக்கு விற்கிறாங்க. இப்படி ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கின்ற போது ஒரு நாளைக்கு 10 ரூபா அதிகமாக வாங்குறதுனால 15 கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும் முறைகேடு நடந்திருக்குது. மாசத்துக்கு 450, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 5400 கோடி. 4 வருஷத்துல 22,000 கோடி கொள்ளை அடித்தவர் யாரு? அதே போல போக்குவரத்து துறையில அம்மா இருக்கின்ற பொழுதே இப்படி தவறு செய்த காரணத்தினால்தான் அவரை நீக்கப்பட்டாங்க. மின்சாரத்துறையில பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழல், டிரான்ஸ்பார்மர் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அப்பவும் ஊழல் செஞ்சாங்க. சிறைக்கு போன பிறகு ஊழல் செய்கின்றவர் யாரு? டிரான்ஸ்பார்மர். அந்த ஊழல்ல தப்பிக்கவே முடியாது, தப்பிக்கவே முடியாது, விடவே மாட்டோம் நாங்க. சக்கரம் சுழன்று இருக்குது, கீழே இருக்கிற சக்கரம் மேலே வரும். அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி வளரும். யார் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் சட்டத்தின் முன் நிறுக்கப்பட்டு தண்டனை பெற்று தரப்படும். அதே போல டாஸ்மாக்ல இன்றைக்கு இடி ரெய்டு நடந்து 1000 கோடி முதற்கட்டமாக முறைகேடு நடைபெற்றதா பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. மேலும் 40,000 கோடி ஊழல் நடைபெற்றிருக்கும் என்று அங்கே செய்தியில வெளியிட்டிருக்கிறாங்க. அதுவும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் விசாரணை மேற்கொள்ளப்படும். அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முறையா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதில் தவறு இருக்கிற பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்ல, பொய் சொல்றான்னு சொன்னா செந்தில் பாலாஜிக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தா பொருந்தும், உண்மைதானே? இன்றைக்கு நான் கரூர் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நடந்தது. அப்போ இந்த ஆற்றிலிருந்து மணல் அள்ளுவது சம்பந்தமா மாட்டு வண்டியில திரு ஸ்டாலின் முதலமைச்சரா 11 மணிக்கு பதவியேற்றா 11:05க்கு மாட்டு வண்டியில மணல் அள்ளப்படும் என்று சொன்னார். கொடுத்தாங்களா?
அந்த மாட்டு வண்டி மக்களுக்கு நாமம் போட்டதுதான் மிச்சம். எப்படி டெக்னிக்கா பேசி கவர்ச்சிகரமா பேசி ஏழைகளை ஏமாற்றுவதில் வல்லவர் ஸ்ரீ செந்தில் பாலாஜி. அது மட்டுமல்ல, இந்த ஆற்று மணல் அள்ளுவதிலே அங்கே அள்ளுகின்ற அந்த கடத்தல்காரர்களை இந்த மணிவண்ணன் என்பவர் ஒரு புகார் அளித்தார். அவரை வெட்டி சாச்சிருக்கிறாங்க, படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, உண்மைதானே? ஆனா வேறு விதமா கேஸ மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதிலெல்லாம் யார் யார் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த காவல்துறை பொய்யான வழக்கு ஜோடிக்கப்பட்டிருக்குது. அப்படி பொய்யான வழக்கு விசாரணைக்கின்ற பொழுது பொய்யான வழக்காக இருந்தால் சட்டப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த தவறுக்கு உடனே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.